அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி கடலைப்பருப்பு பூரணம் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஏலக்காய், உப்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு அரை மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை நம்ம இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எடுத்து கையால் அமுத்துனாவே அமுந்தினா போதும். ஏன்னா மிக்சி ஜாரில் தான் போட்டு அரைக்க போகிறோம். சுத்தமாக தண்ணியை வடிகட்டி ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி பொல பொலன்னு நிறுத்தி நிறுத்தி மிக்சி ஜாரை எடுத்து அரைச்சிக்கோங்க, ஓட்டி அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி பொல பொலன்னு நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ தான் வந்து பாகு பூரணம் வந்து கெட்டியாக கிடைக்கும். அப்போ நான் வந்து வெல்லம் சீவி வச்சுருக்கேன். அதை ரெண்டு ஸ்பூனு தண்ணியை ஆட் பண்ணி நம்ம வந்து பாகு கரைச்சிக்கலாம். இது கூடயே ரெண்டு ஏலக்காய் நுணுக்கி இந்த சர்க்கரை பாகு கூடயே போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து எல்லா பூரணத்துக்கூடையும் சேரும். ஸோ ஒரு பிஞ்சாப்பு உப்பு வந்து இது கூடயே பாகு கூடயே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அரைச்சி வச்ச கடலைப்பருப்பை வந்து ரொம்ப நேரம் பாகு காய்ச்ச வேண்டியதில்லை, கரைஞ்சா போதும். அப்புறம் அரைச்சி வச்ச கடலைப்பருப்பு கொட்டி அதில் கிண்டிக்கலாம். அதுக்கப்புறம் நெய் போட்டு கிண்டிக்கோங்க. பாருங்கள், கெட்டியான பூரணம் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. குக்கர்லலாம் செய்யாதீங்க, இதே மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக வரும் உங்களுக்கு. வீடியோ பார்த்துட்டு என்னோடய சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க, லைக் பண்ணிட்டு போங்க. Thank you.